தினமும் ஒரு ஆப்பிள், முட்டை சாப்பிட்றது, உணவில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறதுனால மட்டும் நம் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கு பிடிச்சமானவங்களை, அதாவது நம்ம ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்லை நம்ம குழந்தைகளோ ரெகுலராக 8 நிமிஷங்கள் கட்டி அணைச்சிக்கிட்டாலும் கூட அது நல்லது தான். தசை வலி, மன அழுத்தம் குறையிறதுக்கு, உறவில் இணக்கம், இன்பம் அதிகரிக்கிறதுக்கு, நச்சுக்களை போக்குறதுக்குன்னு சொல்லிட்டு பல நன்மைகள் உடம்புல ஏற்படுறதுக்கு இந்த கட்டிப்பிடி வைத்தியம் பயனளிக்குது. ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறதுனால நம்ம உடம்புக்கு பெரிதாக எந்த வேலையும் நம்ம தர்றது கிடையாது. இதனால தசைகளை வந்து அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு வலி நிவாரண மாத்திரைகளை விட கட்டி அணைச்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கு. அதே மாதிரி கட்டி அணைச்சிக்கும் போது உடம்புல என்டோர்பின் அப்படிங்கிற மகிழ்ச்சி ஹார்மோனான ஆக்சிடாசின் நிறைய சுரக்கிறதுனால ரத்த நாளங்கள் விரிவடையுது. அதனால ரத்த அழுத்தம் குறையுது. ரத்தத்தில் இருக்கிற அலர்ஜி குறிப்பான்கள் அதிகமாகிறதுனால தான் இதய கோளாறுகள், நீரிழிவு, மாரடைப்பு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வருது. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது உடம்புல இருக்கிற நச்சுக்களை போக்குறதுக்கு ஊக்குவிக்குது. இதனால உடல் கூறுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. உங்களுக்கு பிடிச்சவங்கள ரெகுலராக கட்டி இணைச்சிக்கிறதுனால மன அழுத்தம் குறையுது. மேலும் அந்த நாளில் சிறந்து வேலைகளில் ஈடுபடுறதுக்கும் இது உதவி செய்யுது. மற்றவர்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய உணர்வு அதிகரிக்கவும் இந்த கட்டி இணைத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது உதவி செய்யுது. மனம் அப்புறம் உடம்புல ஏற்படுற மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு இது உதவுது. இதனால உறவுகளுக்கு மத்தியில இருக்கிற இணைப்பை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே துணை செய்யுது. நம்மளோட துணையை தினமும் 8 நிமிடங்கள் கட்டி இணைச்சிக்கிறதுனால நம்பகத்தன்மையை அதிகரிக்குதுன்னு ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் தர்ற மரியாதையும் அதிகரிக்குது. அதனால் மேலும் இருவர் மத்தியில் நேர்மறை எண்ணங்கள் வளர்றதுக்கும் இது பயனளிக்குது. ஸோ நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இல்லை வந்துட்டு ரெகுலராகவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக துணையை ரெகுலராக 8 நிமிஷங்கள் கட்டி அணைச்சு கொள்வதன் மூலமாக நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்மளால் தவிர்த்துக்க முடியும். அதாவது கெட்ட விஷயங்களை. அப்புறம் மன அழுத்தம், ரத்த அழுத்தம் குறையிறது, நச்சுக்களை போக்குறது, இணைப்பை அதிகரிக்கிறது எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுனால மொத்தமாகவே வயதாகிற தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவுது. இதனால நம்மள மனசளவுலையும் உடல் அளவிலையும் இளமையாக உணர முடியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.